உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று குபேர பிரதோஷம். இந்த நாளில் இந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றுங்கள், உங்கள் வீட்டில் செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இந்த நாள்ல என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வியாழக்கிழமை அப்படின்றது எப்படி குரு பகவானுக்கு உகந்தது அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரிதாங்க குபேரனுக்கும் உரிய நாளாக இந்த வியாழக்கிழமை அப்படின்றது இருக்கும். பொதுவாவே ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நம்ம குபேர வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறுமே நம்ம குபேரனை வழிபாடு செய்ய செய்ய நமக்கு குபேரனுடைய அருள் கிடைத்து அதனால நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயமாக நமக்கு வந்து கிடைக்கும். சோ அப்ப இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நமக்கு பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடியதுனால இதை வந்து குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாள்ல நம்ம குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அது இரட்டிப்பு பலனை நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். இப்ப குபேரன் பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் இழந்து நிற்கும் போது பாத்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து திரும்ப தன்னுடைய செல்வங்களை பெற்றதாக நம்மளுடைய சாஸ்திர ரீதியாக சொல்லப்படுகிறது. சோ அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு பேருக்கு உரிய நாளும் ஒன்றாக சேர்ந்து வர்றதுனால அந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்யும் போது செல்வ செழிப்பு அப்படின்றது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. இப்போ இந்த வியாழக்கிழமையில இந்த தீபத்தை நீங்க ஏற்றணும். இது எப்ப ஏத்தணும் அப்படின்னா வியாழக்கிழமைன்றது குருவுக்கும் உகந்த நாள் அப்படின்னு நான் சொன்னனால இந்த தீபத்தை குரு ஹோரையில நம்ம ஏத்தணும். பொதுவா குரு ஹோரை எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும், மதியம் எடுத்துக்கிட்டோம்னா 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும், நைட் எடுத்துக்கிட்டோம்னா 8 to 9. So உங்களுக்கு எந்த நேரம் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், எந்த நேரத்துல உங்களால செய்ய முடியுமோ அதுல வந்து நீங்க செய்யலாம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே செய்ய முடிஞ்ச ஒரு நேரம் அப்படின்னா இந்த இரவு நேரம். ஸோ அதுல நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அப்போ இந்த நாள்ல நம்ம வந்து 3 பேருடைய அருளையும் நம்ம வந்து ஈஸியா பெற்றுக்கொள்ளலாம். முதல்ல குரு பகவான், அடுத்து குபேரன், அடுத்ததாக சிவபெருமான். இந்த 3 பேருடைய அருளும் பெறுவதற்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்க வந்து செஞ்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும், ஒரு தட்டு எடுத்துக்கோங்க.
அந்த தட்டு பார்த்தீங்க அப்படின்னா சில்வரா இருக்கக்கூடாது, அதாவது எவர் சில்வர் தட்டா இருக்கக்கூடாது. பித்தளை தட்டோ செம்பு தட்டோ ஏதாவது ஒண்ணு சின்னதா எடுத்துக்கோங்க. அதுல விபூதி இருக்கு பாத்தீங்களா? பொதுவா சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே அவர் விபூதி பிரியன் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால விபூதி எடுத்துட்டு அதுக்கு மேல ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு அதுல 3 எண்ணெய்களை கலந்து நம்ம தீபம் ஏற்ற போறோம். பொதுவா தீபம் ஏத்துறதுக்கு நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணுவோம், நெய் யூஸ் பண்ணுவோம், அப்புறம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். இதுல என்ன பண்ண போறோம் அப்படின்னா இது கூடவே சேர்ந்து தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ண போறோம். அப்ப நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா 2 பஞ்சு திரியை அதுல போட்டு தீபம் ஏத்தணும். இந்த தீபத்தை நார்த் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கணும், அதாவது வடக்கு திசையை பார்த்த மாதிரி நீங்க ஏத்தணும். அதுக்கப்புறமா 5 ரூபாய் நாணயங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, 5 ரூபாய் நாணயங்கள் ஒரு 11 நாணயங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா குபேரனுக்கு உரிய எண் அப்படின்றது 5 அப்படின்றதுனால நம்ம 5 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கணும். அந்த தட்டுல வச்சுக்கோங்க. இப்ப இந்த தீபத்தை 1 மணி நேரம் எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தீபத்தை நம்ம 1 மணி நேரம் கழிச்சு குளிர வச்சுக்கலாம். இப்ப நீங்க தட்டுல பரப்புனீங்க பாத்தீங்களா விபூதி, அதை எடுத்து கொஞ்சமா நெத்தியில பூசிக்கோங்க. இப்ப அந்த நாணயங்கள் நீங்க வச்சீங்க பாத்தீங்களா தீபத்துல, அந்த நாணயங்களை எடுத்து நீங்க பீரோல பத்திரமா வச்சிருங்க. இதன் மூலமாக நல்ல பண சேர்க்கை, நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு கிடைக்கும். இந்த குபேர யோகம் அப்படின்னு சொல்றது இந்த நாள்ல இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றும் போது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாள்ல நீங்க அந்த தீபத்தை ஏற்றி வைத்து தீபத்துக்கு முன்பாக அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இப்ப பண கஷ்டம் தீரணும் அப்படின்னா பண கஷ்டம் தீரணும், நல்ல செல்வ செழிப்பு இருக்கணும், பண தடைகள் இல்லாமல் விலகி பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷமோ எவ்வளவு நேரம் உங்களால வேண்ட முடியுதோ நல்லா வேண்டிட்டு 1 மணி நேரம் தொடர்ச்சியா அந்த தீபம் உங்க பூஜை ரூம்ல எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. 1 மணி நேரம் கழித்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி விளக்க குளிர வச்சுட்டு விபூதியை பூசிட்டு நாணயத்தை எடுத்து கொண்டு போய் பீரோல வச்சிடுங்க. அவ்வளவுதான். சோ இதை நீங்க நம்பிக்கையோடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.